திருச்சிற்றம்பலம். அஞ்சப் புலன் இவற்றால் ஆட்ட ஆட்டுண்டு அருநோய்க்கு இடமாய உடலின் தன்மை தஞ்சம் எனக் கருதித் தாழேல் நெஞ்சே தாழக் கருதுதியே. தன்னை சேரா வஞ்சமனத்தவர்கள் காண ஒண்ணா வஞ்சமனத்தவர்கள் காண ஒண்ணா மணிகண்டன் வானவர்தம் பிரான் என்று ஏத்தும் நெஞ்சற்கினியவன் நெய்த்தானமென்று நினையுமாம் நினைந்த கால் உய்யலாமே. தேவாரம் ஆறாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: நெஞ்சே, ஐம்புலன்களால் நினைத்தவாறு செயல்படுத்தப்பட்டு கொடிய நோய்களுக்கு இருப்பிடமாகிய இவ்வுடலில் நிலையாமையை உனக்கு புகலிடம் என்று கருதி ஐம்புல இன்பத்தில் ஆழ்ந்து போகாதே. தன்னை பற்றுக்கோடாக அடையாத வஞ்ச மனத்தவர் காண முடியாத நீலகண்டனாய் தேவர்கள் தலைவன் என்று போற்றப்படும் மனத்துக்கு இனிய சிவபெருமானுடைய நெய்த்தானம் என்று நினையுமா நினைந்தக்கால் உய்யலாம். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.